அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர், இது எந்த ஊருன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் கே வி பாலு, காட்டுப்புத்தூர், திருச்சி மாவட்டம், அறுநூத்தி இருபத்தொன்று இரநூத்தி ஏழு. என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் இரண்டு. நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து வான்கோழி பண்ணை வச்சு குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி விற்பனை செய்கிறோம். ஒரு மாதம் வளர்ந்த குஞ்சு ஒன்று நூற்றி எண்பது ரூபான்னு கொடுக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வான்கோழி வந்து இறைச்சிக்காக ஃபெஸ்டிவல் மீட்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து ரெகுலரைஸ்டு மீட்டுங்கிற ரேஞ்சுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த வான்கோழியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முட்டை உற்பத்திங்கிறது வந்து வருஷத்தில் ஒரு நூற்றி இருபது முட்டை முன்ன பின்ன நீங்கள் கொடுக்குற தீவனத்தை பொறுத்து இருக்கும். மூணு நாளைக்கு ரெண்டு முட்டை, அதாவது ஒன்றரை நாளைக்கு ஒரு முட்டை கணக்கு. இந்த முட்டையை நீங்கள் பாதுகாப்பாக எடுத்து வைக்கிறது ஒரு பானை, மண் பானையில் பச்சை நெல்லில் போட்டு முட்டையை கூர்பாகம் பாதி பகஞ்ச வச்சு பாதி வந்து ஆகாய மா மார்க்கத்தில் அகன்ற பகுதியை வைக்கணும். பாதி வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கணும். முழுசாக மூடி வைக்கக்கூடாது. ஏன்னா முட்டைங்கிறது ஒரு சுவாசமுள்ள உயிர் ஜீவன், உள்ளுக்குள்ளார உயிர் ஜீவன் ஜீன்கள் இருக்கிறதுனால கருக்கூடும் தன்மை கெட்டு போயிடும் முழுசாக மூடி வச்சுட்டிங்கன்னா. அதனால பாதி திறந்த வெளியில காற்றுப்படுற மாதிரி தான் இருக்கணும். பானைக்குள்ளார வைக்கும்போது ஏன் அப்படி வைக்கணும்? நம்ம முன்னோர்கள் எல்லாம் ஏன் அப்படி வச்சாங்க கோழி முட்டையை? அது எந்த கோழி முட்டையாக இருந்தாலும் சரி, அடை வைக்கிறதுக்குன்னா அந்த மாதிரி வச்சு பாதுகாப்பு பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு இடி இடிக்குது, ஒரு அதிர்வேட்டு போடுறாங்க அப்படிங்கும்போது அந்த ஒலி அளவு டெசிபல்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம காதே செவிடா போகும். அப்படிங்கும்போது அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற உயிர் ஜீவன் வந்து அந்த அதிர்வுல வந்து இறந்து போகும், அதிர்ச்சி தாங்காது. அதுக்காக தான் பானைங்கிறதும் வந்து ஒரு அதிர்வுல வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. பச்சை நெல் வந்து உயிர் ஜீவன்களை நல்லா ஹெல்த்தியாக வச்சிருக்கிற ஆற்றல் உண்டு. அதை தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு கோவிலில் வந்து சிலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த சிலையை வந்து தனவாசம், தானியவாசம், ஜலவாசம், சயனவாசம் அப்படின்னு பன்னெண்டு பன்னெண்டு நாளாக பிரித்து வைப்பாங்க. தானியவாசம்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா பச்சை நெல்லில் அந்த சிலையை கருங்கல் சிலையை வந்து புதைச்சி வைப்பாங்க. ஏன்னா சொல்லக்கூடிய மந்திரங்களையும் சரி பஞ்சபூத ஆற்றல்களையும் செய்ய நவக்கிரகங்களுடைய உயிர் ஆற்றல் அந்த கதிர்வீச்சுகளையும் இழுத்து பல மடங்கா பெருக்கி கொடுக்கிற கூடிய ஆற்றல் உண்டு அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் வந்து அவ்வளவு நுட்பமா வச்சாங்க. அதனால தான் சொல்றது இந்த உயிர் ஆற்றல் வந்து உருவாகணும் ஒரு முட்டைக்குள்ளார அப்படின்னா அந்த பச்சை நெல்லை வைக்கும்போது அந்த உயிர் ஆற்றல் பல மடங்கு பெருகும். அந்த குஞ்சுகள் நீங்க அடை வைக்கும் போது பாத்தீங்கன்னா குஞ்சுகள் வந்து நல்ல ஆரோக்கியமான குஞ்சுகளாகவும் இருக்கும். அப்சர்வேஷன் நோய் எதிர்ப்பு ஆற்றல் உள்ள குஞ்சுகளாகவும் உருவாகும். அதனால தான் அந்த முட்டையை வந்து சேவிங்ஸ் பண்றது வந்து கொஞ்சம் கவனமா நம்ம முன்னோர்கள் இப்படி வச்சாங்க.
இப்போ இந்த முட்டையை வந்து அடை வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வெயில் காலமாக இருந்தால் ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்குள்ளார அடை வச்சிடணும். காற்று காலமாக இருந்தால் அஞ்சு அஞ்சு டு ஆறு நாள். அதே இது மழைக்காலம், அடைமழை காலம், குளிர்காலம் அப்படின்னா பொதுவாக ஏழு நாள் எட்டு நாளுக்குள்ளார அடை வைக்கலாம். அதுக்கு மேலே ஆச்சுன்னா அந்த முட்டைகள் வந்து பொரியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இதுதாங்க முட்டை பராமரிப்பு. இதில் அடை வைக்கிறதா இருந்தால் பெரம்பு கூடையில் பார்த்தீங்கன்னா பெரம்பு கூடைங்கிறது வந்து இடியினுடைய அதிர்வுகளை வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. பசுஞ்சாணம் மொழி இருந்ததுன்னா அந்த இதில் முக்கால் பாகம் செம்மண், அந்த செம்மண்ணில் கொஞ்சம் சாம்பல் போட்டு கலந்து அந்த முக்கால் பாகத்தில் போட்டு வச்சுட்டு ஒரு நாட்டுக்கோழியில் அடை வைக்கிறீங்க, உட்கார வைக்கிறீங்க அப்படின்னா இந்த வான்கோழி முட்டையை ஏழு முட்டையை வைக்கலாம். வச்சிங்கன்னா அந்த ஒரு இரும்பு துண்டு நட்டு வைங்க, ஒரு ரெண்டு மூணு மிளகாய் போடுங்க, ரெண்டு மூணு கறி துண்டை போட்டு வைங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறது அப்படின்னா இந்த மிளகாங்கிறது ஒரு காட்டம், பூச்சி போட்டு வராது. இந்த கறி துண்டு எது, அடுப்பு கறி எதுக்கு போடுறது அப்படின்னா காற்றுல வந்து ஈரப்பதம் ரொம்ப அதிகமாச்சு, மழை பெய்யுது, காற்று பதம் இது அதிகமாச்சுன்னா அந்த ஈரப்பதத்தை இழுக்கக்கூடிய ஆற்றல் கறிக்கு உண்டு. இப்போ உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னு வச்சுங்களேன், கப்புன்னு வாடை அடிக்குது, நிறைய அடைச்சலாக போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு அஞ்சாறு கறித்துண்டை போட்டு வைங்க, அந்த ஸ்மெல்லை இழுத்துரும். அதுக்காக தான் அந்த கறித்துண்டு அவ்வளோ உடைய ஆற்றல் கார்பனுக்கு உண்டு. அதுக்காக தான் அந்த கறித்துண்டை அந்த அடையில போட்டு வைக்கிறது. அதே மாதிரி களைச்ச கொட்டைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக உருண்டையாக இருக்கும், அந்த களைச்ச கொட்டையும் போட்டு வைப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த செம்மண்ணில் ஏன் சாம்பலை போட்டு கலந்து வைக்கிறதுன்னா அடை பெயின் வராது. ஏன்னா இருபத்தி ஒரு நாள் அடையில உட்காந்துருக்கும் போது அந்த கோழிக்கு பேன் பிடிக்கும். அதனால அந்த பேன் வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த சாம்பல். அதுக்கு ஒரு நுட்பமான உதாரணமாக சொன்னோன்னா வீட்டில் அவரை செடி போட்டிருந்தோன்னே இந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா சாம்பல் போட தெளிச்சு விடுவாங்க, அந்த அசுவனி பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக. அது மாதிரி தான் அதே கான்செப்ட் தான். ஏன்னா அந்த சல்ஃபருங்கிறது இருக்கிறதுனால அந்த அடைப்பன் வந்து வராது சாம்பல் இருக்கும்போது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சரை டு ஆறு மணி இந்த நேரத்தில் தான் அடை வைக்கணும். ஒரு நாளில் ஏன் இந்த நேரத்தை நுட்பமாக நம்ம முன்னோர்கள் வச்சாங்க அப்படின்னா மாலை அஞ்சரைலேருந்து ஆறு மணி அப்போ வந்து அந்த கிளைமேட்டினுடைய கண்டிஷன், அதாவது உடம்புல வந்து நூறு டிகிரி கோழிக்கு அடை கோழிக்கு இருக்கும்.
காலையா மாலையா?
அந்த நூறு டிகிரிக்கு தகுந்த மாதிரியான ஈரப்பதம் காற்றுல வந்து ஒரு எண்பதுலேருந்து ஒரு தொண்ணூறு எண்பத்தஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட்டு வந்து காற்றுல ஈரப்பதமும் இருக்கும். கோழியினுடைய வெப்பம், காற்றுல இருக்கிற தட்பம் ரெண்டும் வந்து மேட்சா இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் வைக்கும்போது டக்குன்னு அடைக்கூடும். ஒரு கோழி முட்டையை அடைய வைக்க ஆரம்பிச்சோம்னா நாலு மணி நேரத்துல முட்டை கரு வந்து உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும். நீங்க வச்சுவிட்டு இன்னைக்கு அஷ்டமி நவமி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மறுபடி ஒரு நாள் கிருமிச்சிட்டு நான் நாளைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்லாம் வைக்கக்கூடாது. அடைய வச்சுட்டீங்க அப்படின்னா நாலாவது மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு கோழி ஒரு முட்டை மேலே உட்காந்து இருந்துட்டால் அது தானாக கரு கூட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அதை நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அடை வைக்கிறது வந்து அந்த கோழியை வந்து நீங்கள் எங்கே பண்ணணும் அப்படின்னா, அதிக இருட்டு, அதிக வெளிச்சம், கடுமையான நெடி, வாடை, உரங்கள், பூச்சி மருந்துகள், கரும் புகைகள் உள்ள இடம், இந்த மாதிரி இல்லாமல் மிதமான வெளிச்சம் இருக்கிற இடம், அமைதியான இருக்கிற இடமா இருந்து பார்த்து வை அடைக்கு உட்கார வச்சிருங்க. அது பாட்டுக்கு இருபத்தி எட்டாம் நாள் குஞ்சு பறிச்சிடும். நாட்டுக்கோழியாக இருந்தால் இருபத்தி ஒரு நாள். இப்போ நம்ம வந்து வான்கோழியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இருபத்தி எட்டு நாளில் குஞ்சு பறிச்சிடும். இந்த குஞ்சுகளை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறது அடுத்த இதில் நாம் பார்க்கலாம். இதுதான் முட்டை பராமரிப்பு, குஞ்சு இது அதாவது அடை வைக்கிற முறை.
சில கொஸ்டின்ஸ் இருக்குங்கன்னா, முட்டையிடுற கோழிக்கு எது மாதிரியான தீவனங்கள் கொடுக்கலாம்?
கேளுங்க.
அதாவது வான்கோழிக்கு.
முட்டைக்கு அப்படின்னா முட்டை கோழிக்கான தீவனம் தனியாக இருக்குது. அந்த தீவனங்களில் வந்து எரிசக்தி, புரோட்டீன், மறுபடியும் அந்த மினரல்ஸ், விட்டமின் மினரல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த சத்தான ஆகாரங்கள். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் என்ன, ஒரு கர்ப்பிணி பெண் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா சத்தான ஆகாரம் கொடுக்குறோம் இல்லையா, அந்த குழந்தை வந்து நல்லபடியாக ஊனம் இல்லாமல், எந்த ஒரு ஆன்டிசம் பாதிக்காமல், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல், நரம்புகள் பலமாகவும் எலும்புகள் பலமாகவும் இருக்கிறதுக்கான சத்தான ஆகாரங்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸு, மறுபடியும் மருந்து மாத்திரைன்னு கொடுத்து அந்த எப்படி அந்த தாயை வந்து நம்ம சேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து கவனிக்கிறோமோ அதுபோல் இந்த முட்டை கோழிக்கு உற்பத்தி அப்படிங்கும்போது அந்த பெட்டைக்காகட்டும் சேவலுக்காகட்டும் தரமான தீவனங்கள், முட்டைக்கோழி தீவனங்கள்னு கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய முட்டைக்கோழி தீவனங்களில் கால்சியம் இருக்கணும். ஏன்னா ஓடுங்கிறது ஒரு கால்சியம். அந்த கால்சியம் வந்து ரொம்ப அத்தியாவசியமான, எப்படி கறவை மாட்டுக்கு எப்படி கால்சியம் டானிக் எல்லாம் கொடுக்குறாங்க, அது போல் இந்த கரு உருவாகிறதுக்கான முட்டை கோழிக்கு கால்சியம் சத்தும் தேவை. அப்போ அந்த தீவனத்தில் வந்து செல்கிரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கால்நடை மருத்துவர் ஆலோசனைப்படி ஒரு நூறு கிலோவுக்கு இவ்வளவுன்ட்டு கணக்கு போட்டு கலந்து விட்டு வச்சோம்னா அந்த தோல் முட்டைன்னு விடாது. தோல் முட்டை விடுங்கிறது காரணம் இந்த கால்சியம் பற்றாக்குறை. நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தோல் முட்டை நாட்டுக்கோழியாகட்டும், வீட்டில் வளர்க்குற கோழி எந்த கோழியாக இருந்தாலும் தோல் முட்டை விட்டுருதுன்னு வச்சுங்களேன், ஐயோ குடும்பத்துக்கே ஆகாது அப்படின்னு சொல்லி அதை என்ன மசாலா தடவ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கோழிக்கு நேரம் சரியில்லைன்னா அந்த நேரம் பார்த்து என் வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் கோழிக்கு பிடிச்சது ஏழ்ரை, அதனால உடனே மசாலா தடவிடுவாங்க. அதெல்லாம் காரணம் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்கு என்ன கால்சியம் பற்றாக்குறை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னா செவுத்தை போய் டொக்கு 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 டொக்குன்னு அந்த சுண்ணாம்பெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிடும். உப்பு மண்ணை சாப்பிடும். கோழி உப்பு மண்ணை சாப்பிடும். பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நுட்பமாக கவனிச்சு பாருங்க.
அதுக்கு வந்து கால்சியம் பற்றாக்குறை இருக்குது, அதுக்காக தான் அது சாப்பிடுது. அதனால நீங்கள் கால்சியம் உணவும் கொடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இது சேவலும் பொட்டையும் என்ன விகிதத்துல இருக்கணும்? அதாவது எத்தனை பொட்டைக்கு எத்தனை சேவல் இருக்கணும்?
ஒரு சேவலுக்கு நாலு பெட்டைகள், இதுதான் வான்கோழிக்கான ஒரு ரேஷியோ. இதில் வந்து மூணுக்கும் வச்சுக்கலாம். மூணுக்கும் வச்சுக்கிட்டா அப்பப்போ சேவல் கொஞ்சம் ஒன்றோட ஒன்று இன சேர்க்கையில் சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நாலு இஷ்டு ஒன்று அது வந்து சரியான ரேஷியோ.
இப்போ பிறந்த குஞ்சுல இருந்து முட்டை இட இடக்கூடிய பருவம் வரத்துக்கு எத்தனை நாள் ஆகும்?
எட்டு மாதம் இது வந்து ஜென்ரல். இதில் நீங்கள் தீவனம், சத்தான ஆகாரங்கள், மறுபடி பசுந்தீவனங்கள் பற்றாக்குறை, நீர்சத்து பற்றாக்குறை, விட்டமின்ஸ் மினரல்ஸ் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு மாதம் ஒன்பதாவது மாதம் விட ஆரம்பிக்கலாம். நல்லா சரியாக கொடுத்துக்கிட்டு வந்தீங்க, நல்லா மேய்ச்சல்ல இருந்தது, புழு பூச்சி மேய்ஞ்சிட்டு வந்தது, சத்தான ஆகாரம் கொடுத்தீங்க அப்படின்னா ஏழாவது மாதம் கடைசியிலேயே முட்டை விட ஆரம்பிச்சிடும்.
அதாவது வான்கோழி பொறுத்த வரைக்கும் ஒன்றரை நாளுக்கு ஒரு முட்டை தான் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க, அதனுடைய ப்ராசஸிங் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிராம் முன்ன பின்ன வரும். அந்த ஒரு முட்டையினுடைய சைஸு எழுபத்தஞ்சி எண்பது கிராம் வரும். அதனால அது வந்து உருவாகிற அளவுக்கு உண்டான டைமிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை நாளைக்கு ஒரு முட்டை, மூணு நாளைக்கு ரெண்டு முட்டை கணக்கு. இதான் முட்டை உற்பத்தி. பொது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வர்க்கம், அதனுடைய வர்க்கத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா பத்து முட்டை, பாஞ்சு, பன்னெண்டு முட்டை, பதிமூணு முட்டை, ஏழு முட்டை, ஆறு முட்டை, இப்படி ஒரு கோழி விட்டுட்டு ஒரு நடுவில் ஒரு பிரேக் அடிக்கும். ஒரு பாஞ்சு நாள், பத்து நாள், இருபது நாள் அப்படின்னு பிரேக் அடிக்கும். மறுபடியும் முட்டை விட ஆரம்பிக்கும். இப்படி வந்து முட்டையிட்டு பிரேக் அடித்து மறுபடியும் சேவலோட சேர்ந்து முட்டையிட்டு இப்படி ஒரு சைக்கிளிங்லாம் வரும்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு நூற்றி இருபது முட்டை முன்ன பின்ன நீங்கள் கொடுக்குற தீவனத்தை பொறுத்து.
இது வந்து வான்கோழி அடைப்படுக்குமா இல்லை இன்குபேட்டர்ல இல்ல எப்படி இதை வந்து முட்டையை பொறுக்கி வைக்க முடியும் நம்ம?
இப்போ அந்த பொதுவாக பார்த்தீங்கன்னா வான்கோழி வந்து ஒரு நூறு பெட்டைக்கோழி இருக்குது அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி பெட்டைக்கோழி அடைக்காக்கும் அடைக்காக்கும் தன்மை உண்டு. மீதி ஒரு எழுபத்தஞ்சு, அதாவது எழுபது எழுபத்தஞ்சு வந்து அடைக்காக்கும் தன்மையில். ஏன்னா இது வந்து ஒரு காட்டு பறவையாக இருந்த காரணத்தினால அது முட்டையிட்டு அப்படியே அந்த இனவிருத்தியை பண்ணணுங்கிற ஒரு நாட்டுக்கோழியினுடைய தாய்மை உணர்வு இதுக்கு அவ்வளோ தூரம் கிடையாது, கொஞ்சம் கம்மி. அதனால வந்து நம்ம நாட்டுக்கோழியில அடை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்குபேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கை குஞ்சு பொரிப்பான் மிஷினில் வச்சு குஞ்சு உற்பத்தி பண்ணிக்கலாம்.
ஆனா அதாவது வான்கோழி வந்து நினைச்ச இடத்துல முட்டை வச்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து முட்டை வைக்கிறதுக்குன்னு நம்ம ஏதாவது இடம் ஏற்படுத்தி கொடுக்கணுமா?
கண்டிப்பா இந்த இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி தான் கேட்குறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா முட்டை இடுங்கிறதுக்குன்னா பொதுவாக இப்போ ஒரு குழந்தை உருவாகுன்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் கவனமாக கொண்டு போய் சேர்த்து அதை இது பண்ணுறோம்ல, அது போல தான் அதுக்கும் ஒரு பிரசவ நேரம் தான் அந்த முட்டைங்கிறது வந்து. அதனால அதுக்கு தொந்தரவு இல்லாத அளவுக்கு ஒரு காக்காயோ கழுவோ இந்த மாதிரி ஒரு அடைப்பு ஒரு சாக்கு மாதிரி கட்டி விட்டு உள்ளுக்குள்ளா விட்டுட்டு உள்ளுக்குள்ளார வந்து இந்த மாதிரி நார் ஏதாச்சும் குப்பை கூளங்கள் இந்த மாதிரி எல்லாம் இருந்து போட்டு வச்சுட்டா அந்த இடத்துல குழியில போயிட்டு தாராளமாக அப்படியே உட்காந்து பொறுமையாக உட்காந்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் முட்டை விட்டுட்டு தானாக வந்துடும். சமயத்தில் வந்து எப்போதாச்சும் ஒரு கோழி எங்கேதாச்சும் ஒன்று போய் போகிற வழியில் அந்த இதுக்கு சரியானபடி அதுக்கு முட்டையிடுறதுக்கான இடம் கிடைக்கல அப்படிங்கும்போது அதனுடைய டைமிங் டெலிவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து போன இடத்துல போட்டுட்டோம். பொதுவாக கின்னி கோழி வான்கோழி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புதரான இடங்கள்ல தான், அதாவது அடசலா, அதாவது அதுக்கு ஒரு பாதுகாப்பு, தன்னுடைய இனம் வந்து விருத்தியாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாதுகாப்புக்காக தான் அந்த மாதிரி ஒரு புதருக்குள்ளார ஒரு பாதுகாப்பான மறைவிடங்கள்ல போய் முட்டை விடும். அதனால அது வந்து தாய்மை உணர்வு உண்டுங்கிறதுனால தான் அந்த மறைவிடங்கள்ல புதர்களில் போய் முட்டை விடும். எல்லா கோழியுமே திறந்த வெளியில போற போக்குல முட்டை விட்டுட்டு போகாது. அதனால முட்டை விடுறதுக்கு நாமளும் இது மாதிரி ஒரு பாதுகாப்பா ஒரு மரப்பு கட்டி வைக்கணும். ரொம்ப அதிக வெளிச்சமும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிக இருட்டும் இல்லாம இருந்ததுன்னா ஒரு மரப்பு கட்டி வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு போய் ஒரு தடவை ஒரு இடத்துல முட்டை விட ஆரம்பிச்சிடுச்சுன்னா ரெகுலரா போய் அதே இடத்துல முட்டை விடும். அதனால முட்டை நீங்க வந்து எப்போ வேணாலும் பாதுகாப்பா போய் நம்ம எடுத்துக்கலாம். அதை உட்கார்றதுக்கும் முட்டை விடுறதுக்குன்னு நம்ம ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா முத முத விடக்கூடிய முட்டையை அதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கும்போது அதே இடத்துல தொடர்ந்து முட்டை விட ஆரம்பிக்கும். அதனால கண்ட இடத்துல முடணுங்கிறதுங்கிறது தவறான இது. அதனால நம்ம வான்கோழி கின்னி கோழி இது ரெண்டுக்குமே அந்த பண்பு உண்டு, குணமும் உண்டு.
ஆனா இன்னொரு கொஸ்டின், அதாவது பாத்தீங்கன்னா வான்கோழி வந்து சோம்பேறித்தனப்பட்டது, அதனால வந்து அது இனச்சேர்க்கைக்கு அஹ், தயாரா இருக்காது எப்பவுமே, அதனால செயற்கை முறை கருவூட்டல் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை,
அது எந்த அளவுக்கு உண்மை?
அது வந்து செயற்கை முறை கருவூட்டல் பண்றது உண்டு, அதை வந்து இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. அப்படி பண்ணுனா அது வந்து எழுபது சதவீதத்துல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் பொறிப்பு திறன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பட்டு நான் நீங்கள் எங்களுடைய அனுபவ ரீதியாக என்ன சொல்லுவோம்னா மூணு is to ஒன்று, மூணு பெட்டைக்கோழிக்கு ஒரு சேவல், நாலு பெட்டைக்கோழிக்கு ஒரு சேவல், இந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ் கணக்கில் வச்சு இது பண்ணீங்கன்னா நம்ம செயற்கை முறை கருவூட்டலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. அது வந்து தாராளமாக மேட்டிங் ஆகும். ஒன்று சே ஆண் பெண், அதாவது பெட்டையும் சேவலும் சேர்ந்து முட்டையிடும். அது பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சத்தான ஆகாரங்களை கொடுத்தோம்னா பொறிப்பு திறன் நல்லா கூடும். இந்த பர்சன்டேஜ் வந்து வேரியேஷன் ஆகும்போது, அதாவது ஒரு ஆறு பெட்டைக்கு ஒரு சேவல், பத்து பெட்டைக்கு ஒரு சேவல், ஒரு பேட்டைக்கு ஒரு சேவல், ரெண்டு பேட்டைக்கு ஒரு சேவல், இப்படி இந்த மாதிரி வேரியேஷன், அந்த பர்சன்டேஜ் வேரியேஷன் சொல்லுவாங்க, சதவிகித விகிதாச்சாரம் வந்து மாறுபட்டா மட்டுமே பொறிப்பு திறன் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால செயற்கை முறை கருவூட்டல் இயற்கை முறை அதாவது இனச்சேர்க்கை முறை, இதை வந்து ரெண்டுமே ஒன்று தான் எங்களை பொறுத்த வரைக்கும். அதை வந்து நம்ம செயற்கை முறை கருவூட்டலை என்ன பர்சன்டேஜ் எடுக்கணும்னு நினைக்கணுமோ அதே இயற்கை முறைகளையும் செய்யறது வந்து மூணு is to ஒன்று அல்லது நாலு is to ஒன்று பெட்டை சதவீதம், மூணு பெட்டைக்கு அல்லது நாலு பெட்டைக்கு ஒரு சேவல் அப்படின்னு. அதை வந்து என்னன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்போ வயசான சேவல் இளம் பெட்டை, வயசான பெட்டை இளம் சேவல், இந்த மாதிரி வித்தியாசம், வயது வித்தியாசம் இல்லாமல் இருக்கணும். அந்த கிட்டத்தட்ட ஒரு ஏஜ், ஒரே ஏஜா இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நல்லா இருக்கும், பொறிப்பு திறன் நல்லா இருக்கும். அதனால செயற்கை இயற்கை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பாகுபடுத்தி பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. செயற்கை முறை கருவூட்டல் பண்றது தப்புன்னு சொல்ல முடியாது, பண்ணுவாங்க. அதெல்லாம் என்னன்னா பெரிய பெரிய தொழில் ரீதியாக செய்யறவங்களுக்கு அது சாத்தியப்படும். நம்ம வளர்ப்பு முறையில செய்யறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் எடுத்து செய்யற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இந்த பர்சன்டேஜ் சதவீதத்தை நீங்க மெயின்டெனன்ஸ் பண்ணீங்கன்னாவே இயற்கை முறையிலே நல்லபடியாக கரு கூடி நல்லா குஞ்சு பொறிப்பு திறனும் அதிகரிக்கும், பொறிப்புனுடைய சதவிகிதமும் அதிகரிக்கும். அதனால இதுக்கு அதுக்கும் பெருசு வித்தியாசம். பெட்டை வந்து தாராளமாக அதனுடைய பருவத்துக்கு வந்தோம்னா அது வந்து இடம் கொடுக்கும். அப்படி உட்காந்துக்கும், பம்புன மாதிரி உட்காந்தோம்னா சேவல் வந்து மேலே ஏறி உட்காந்து இனச்சேர்க்கை நடக்கும். அப்படிங்கும்போது அந்த இனச்சேர்க்கையிலேருந்து உங்களுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளில் முட்டை விட ஆரம்பிச்சு, ஒரு வாரத்துக்குள்ளார முட்டை விட ஆரம்பிச்சு, நீங்கள் கொடுக்குற தீவனத்தை பொறுத்த வரைக்கும் அந்த முட்டை உள்ளுக்குள்ளே உருவாகிற சத்துக்கள், அதுக்கு தேவையான சத்துக்கள் நல்லா இருந்ததுன்னா உடனே உங்களுக்கு கரு கூடி முட்டை போடும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக பொறிப்பு திறனும் நல்லாயிருக்கும். பருவாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வான்கோழிக்குன்னு தனியாக புக்கும் வெளியிட்டிருக்கோம். அதே போல் தீவனங்கள் வந்து நாங்கள் வந்து தனித்தனி தீவனங்கள் வான்கோழிக்குன்னு ஆகட்டும், முயலுக்கு, ஆட்டுக்கு, வீரிய வெண்பன்றிக்கு இந்த மாதிரி தீவனங்களும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த குஞ்சுகள் உருவாக்குற வான்கோழி குஞ்சுகள் ஒரு மாதம் வளர்ந்தது ஒன்று நூற்றி எண்பது ரூபான்னு அவங்க அவங்க இடத்துக்கே கொண்டாந்தும் கொடுப்போம். பஸ் சார்ஜ் லக்கேஜ் கொடுத்துட்டா இல்லை எங்கள் இடத்துல வந்து வேணும்னாலும் பார்த்து எடுத்துக்கிட்டும் போகலாம். இந்த வான்கோழி குஞ்சுகள் தடுப்பூசி போட்டு கொடுக்குறோம். நீங்கள் எந்த பிளட் எடுத்து எந்த லேபுகளை வேணால் டெஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாம். இதுதான் எங்களுடைய ஆக்டிவிட்டீஸ். அதனால் எப்போ வேணுமாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கேவி பாலு என்னுடைய தொலைபேசி எண்ணுன்னா ஏ தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு சைபர் எட்டு சைபர் ரெண்டு. என்னுடைய தம்பி சகோதரர் வந்து நடராஜன், அவருடைய தொலைபேசி தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பதினஞ்சு ரெண்டு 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 இரநூத்தி இருபத்தி ரெண்டு, கடைசி மூணு ரெண்டு வரும். இது வந்து என்னுடைய தம்பியினுடைய எண். திருச்சி மாவட்டத்தில் எண்டு, அதாவது கரூர் மாவட்டத்துக்கு முப்பது கிலோமீட்டர் நான் கரூர்லேருந்து நாமக்கல்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர், திருச்சியிலேருந்து கடைசி பார்டர் காட்டுப்புத்தூருங்கிற வந்து மாயனூர் தடுப்பணைக்கும் பக்கத்தால் இருக்குது. இது வந்து மாயனூர் தடுப்பணையிலேருந்து ஒரு ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்கிறது தான் எங்கள் காட்டுப்புத்தூர். அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொண்டால் நாங்கள் எந்த ஒரு உதவினாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இதே மாதிரி பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உழவன் அங்காடி சார்பாக எப்போதுமே வரும். நீங்க மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது இதை பத்தின சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க நண்பர்கள்ட்டையும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.